ஓம் சாந்தி. bk Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, ஆகஸ்ட் இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. நாம் அனைவரும் ஈஸ்வரிய வரதானங்களின் பாலனையில் வளர்ந்து கொண்டிருக்கின்றோம். சுயம் ஈஸ்வரனே அனைத்து பொக்கிஷங்களையும் நமக்காக எடுத்து வந்திருக்கின்றார். அவர் நம்மை மிகவும் நேசிக்கின்றார். மேலும் தனது தகுதி வாய்ந்த குழந்தைகளுக்கு அனைத்தையும் கொடுத்துவிட நினைக்கின்றார். அதன் மூலம் அவரது தகுதி வாய்ந்த உயர்ந்த சக்தி வாய்ந்த குழந்தைகள் இரண்டு யுகங்களுக்கு என்ன, நான்கு யுகங்களிலும் இந்த உலகை நன்றாக பராமரிக்க வேண்டும் என்று அவர் விரும்புகின்றார். அவர் வந்திருக்கின்றார். கூறுகின்றார், குழந்தைகளே, நிரந்தரமாக யோகத்தில் எனது தொடர்பில் இருங்கள் என்கின்றார். அதன் மூலம் நீங்கள் அனைத்து பொக்கிஷங்களின் சுரங்கமாகிவிடுவீர்கள் என்கின்றார். அன்பிலும் நிறைந்தவர்களாகி விடுவீர்கள், சக்திகளிலும் நிறைந்தவர்களாகி விடுவீர்கள் என்கின்றார். நாம் எப்போது தந்தையின் அன்பில் மூழ்குகின்றோமோ அப்போது பலவிதமான அனுபவங்கள் ஏற்படுகின்றன. இந்த அன்பின் காரணமாக தந்தையின் உதவியும் நமக்கு கிடைக்கப் பெறுகின்றது. அதன் அழகான அனுபவங்கள் நமக்கு கிடைத்து கொண்டே இருக்கின்றன. பாபா மீது நமக்கு அன்பும் இருக்கிறது, அவர் மீது அதிகாரமும் இருக்கின்றது. சர்வசக்திவானே எந்த குழந்தைகளோடு இருப்பாரோ அவர்களது சக்திகளை பற்றி என்ன கூற வேண்டும்? நமது சக்திகளை கண்டறிவோம். எண்ணங்களின் மூலமாக அந்த சக்திகளை பயன்படுத்தி நமது வாழ்க்கையை தடைகளற்றதாக ஆக்கிவிடுவோம். வரக்கூடிய காலகட்டம் மிக கடினமானதாக இருக்கும். யார் தன்னைத்தான் அனைத்து பொக்கிஷங்களாலும் சக்திகளாலும் நிரப்பியிருப்பார்களோ அவர்கள் மூலமாக உலகிற்கே சேவை நடைபெறும். மற்ற ஆத்மாக்கள் பின்தங்கி விடுவார்கள். நல்ல யோகி ஆத்மாக்கள், நல்லதொரு பக்குவப்பட்ட மனநிலையை உருவாக்கியிருக்கும் ஆத்மாக்கள் தான் மேடையில் முன்னால் வருவார்கள். மேலும் அவர்கள் மூலமாகவே உலக நன்மையின் காரியம் நடைபெறும். அனைவரும் இந்த மகான் ஆத்மாக்கள் நமக்கு திருஷ்டி கொடுக்க வேண்டும் என்று விரும்புவார்கள். இந்த மகான் ஆத்மாக்கள் எங்கள் தலைமீது கரம் வைக்க வேண்டும். இந்த மகான் புருஷர்கள் இரண்டு வார்த்தைகள் பேசினால் போதும், எங்கள் வாழ்க்கை நன்மை பெறட்டும் என்று விரும்புவார்கள். மேலும் அப்படிப்பட்ட மகான் ஆத்மாக்களின் அதிர்வலைகளால் அனைவருக்கும் இதமான அனுபவங்கள் ஏற்படும். பக்த ஆத்மாக்களுக்கு நமது இஷ்ட தெய்வங்கள், நமது ஆதரவளிக்கக்கூடிய ஃபரிஷ்தாக்கள் நம்மோடு இருக்கிறார்கள் என்று அனுபவம் ஏற்படும். எவ்வாறு நாம் பாபாவின் குடைநிழலின் துணையினால் கவலையற்றவராக இருக்கின்றோம், அவ்வாறே நமது துணையை நினைவு செய்து அந்த ஆத்மாக்கள் கவலையற்றவராக ஆகிவிடுவார்கள். தன்னைத்தான் நிரம்பிய நிலையில் அனுபவம் செய்வார்கள். எனவே வாருங்கள், நல்ல யோக நிலையில் நிலைத்திருந்து அனைத்து பொக்கிஷங்களால் நிறைந்து களஞ்சியங்களாக மாறுவோம். அன்பும் ஒரு பொக்கிஷமாகும். சுகமும் அமைதியும் மிகப்பெரிய பொக்கிஷங்களாகும். பிற ஆத்மாக்களின் ஆசிர்வாதங்களும் பகவானுடைய ஆசிர்வாதங்களும் நமக்கு மிகப்பெரிய சொத்துக்களாகும். மகிழ்ச்சி, எண்ணங்களின் சக்தி, நேரம் இவை அனைத்தும் நமது விலை மதிக்க முடியாத பொக்கிஷங்களாகும். நாம் சுயத்திற்குள் இவற்றை நிரப்பிக்கொண்டே செல்வோம். மனதில் கடுமைத்தன்மை இருக்கிறதென்றால், யார் மீதாவது பொறாமை, வெறுப்பு என்ற அக்னியில் மனம் எரிந்து கொண்டிருக்கிறதென்றால், உறவுகளுக்கிடையே வெறுப்பு பரவி இருக்கிறதென்றால், மனதில் எப்போதும் விஷமருந்தியது போன்ற அனுபவம், அதாவது யாருமே என்னுடையவர்கள் அல்ல என்பது போன்ற உணர்வு ஏற்படுகிறது. அனைவரும் சுயநலவாதிகள் என்ற எண்ணம் இருக்கிறதென்றால் நல்ல ஆன்மீக அனுபவங்களை நம்மால் அடைய முடியாது. எனவே நமது சித்தத்தினை பிற ஆத்மாக்களுக்காகவும் மேலும் நமது பரம தந்தைக்காகவும் அன்பினால் நிறைத்து கொள்வோம். முழு நாளிலும் மிக நன்றாக யோகம் செய்வதற்காக நல்லதொரு திட்டத்தையும் உருவாக்குவோம். எந்தளவிற்கு நன்றாக யோகம் செய்வீர்களோ அந்த அளவிற்கு பொக்கிஷங்களால் நிறைந்து விடுவீர்கள். சுயம் பகவான் நமக்கு யோகம் கற்பித்திருக்கிறார். இது எத்தனை பெரிய விஷயம்! அவரே கூறியிருக்கின்றார், எனது அன்பை நீங்கள் எவ்வாறு அனுபவம் செய்யலாம், உரிமை என்ற கயிற்றால் என்னை எவ்வாறு கட்டி போடலாம் என்று பாபாவே கூறியிருக்கின்றார். என்னை உங்களுடையவராக்கி என்னிடமிருந்து அனைத்தையும் பெற்றுக்கொள்ளுங்கள் என்கின்றார். எனவே இன்று முழு நாளும் பயிற்சி செய்வோம். நான் மாஸ்டர் சர்வசக்திவான் ஆவேன். மேலும் பரந்தாமத்திலிருந்து சர்வசக்திவான் தந்தை பொழியக்கூடிய ஒளிக்கிரணங்கள் என் மீது பொழிந்து கொண்டிருக்கின்றன. நான் அனைத்து சக்திகளாலும் நிரம்பி வழிகின்றேன். ஓம் சாந்தி.